வந்து ஹிமாலயா வந்து ஒரு ஹாட்ஸ்பாட், அதே மாதிரி வெஸ்டர்ன் காட்ஸ் ஒரு ஹாட்ஸ்பாட். இதான் வந்து நம்மளோட வெஸ்டர்ன் காட்ஸோட இது. நான் குஜராத், சவுத்து குஜராத்லேருந்து ஆரம்பித்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்குது. கிட்டத்தட்ட 4500 ஸ்பீசிஸ் ஆஃப் பிளான்ட்ஸு. அதில் வந்து 1700 வந்து எண்டமிக். இந்த 4500 ஸ்பீசிஸில் 1700 எண்டமிக்னா இந்த 1700 ஸ்பீசிஸ் வெஸ்டர்ன் காட்ஸ்லாம் இருக்குது. இதை தவிர்த்து உலகத்தில் வேறு எங்கேயுமே கிடையாது. அதுதான் வந்து எண்டமிக் ஸ்பீசிஸ்ன்னு சொல்கிறது. அதுக்கடுத்து 508 ஸ்பீசிஸ் ஆஃப் பேர்ட்ஸு, அதில் வந்து 16 வந்து எண்டமிக். அதே மாதிரி 121 ஸ்பீசிஸ் ஆஃப் ஆம்பிபியன்ஸ், அதில் வந்து 94 எண்டமிக். அதே மாதிரி 120 மேமல்ஸ், அதில் 14 எண்டமிக். 156 ரெப்டைல், அதில் 97 எண்டமிக். இப்போ வந்து இந்த மேமல்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 14 எண்டமிக். அதில் ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் வந்து லைன் டெயில் மக்காக். சிங்கவால் குரங்கு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த சிங்கவால் குரங்கு இருக்கிறது இந்த வெஸ்டர்ன் காட்ஸில் மாத்திரம்தான், இந்த உலகத்தில் வேறு எங்கேயுமே கிடையாது. ஏன் அப்படி? அதுக்கு தான் எண்டமிக்னு சொல்கிறது. So endemic to the Western Ghats. அதுக்கடுத்து 6 ஸ்டேட்டில் இருக்குது, குஜராத்லேருந்து நம்ம தமிழ்நாடு, கேரளா வரைக்கும். ஸோ மொத்தம் வந்து 1600 கிலோமீட்டர் லென்த்து. மொத்தம் ஏரியா வந்து 1,59,000 ஸ்கொயர் கிலோமீட்டர் ஏரியா. இதில் என்னென்ன ரிவர் ஆறுகள் உற்பத்தி ஆகுதுன்னா மேஜர் ஆறுகள் இதுதான். கோதாவரி, கிருஷ்ணா, கபினி, நேத்ராவதி, இதெல்லாம் வந்து முக்கியமான இது. தாமிரபரணி வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து 8 மேஜர் ரிவர் வந்து நம்ம வெஸ்டர்ன் காட்ஸில் வந்து உற்பத்தியாகி கிட்டத்தட்ட மகாராஷ்டிராவிலேருந்து நம்ம ஆந்திரா, தெலுங்கானா, தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா எல்லா ஸ்டேட்டுக்கும் வந்து விவசாயத்துக்கு வந்து ஒரு நீராதாரமாக வந்து இந்த வெஸ்டர்ன் காட்ஸ் வந்து திகழுது. டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஃபாரஸ்ட்னு பார்த்தா இதுதான் டிராபிக்கல் ஒரு வெட் எவர் கிரீன் ஃபாரஸ்ட். நீங்கள் வந்து இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உள்ளே நீங்கள் நுழைஞ்சிங்கன்னா சன்லைட்டே உள்ளே வராது, அந்தளவுக்கு வந்து எவர் கிரீன் ஃபாரஸ்ட் அது. அதுக்கடுத்து ஸோ கண்டிப்பாக வந்து வெட் எவர் கிரீன் ஃபாரஸ்ட் இருக்கும்போது நீர்நிலைகள்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வருஷம் பூரா வந்து அந்த ரிவரில் வந்து தண்ணி ஸ்ட்ரீமோ ரிவரோ தண்ணி ஃப்ளோ ஆகிட்டே இருக்கும். அதுக்கடுத்து செமி எவர் கிரீன் ஃபாரஸ்ட், அதாவது எவர் கிரீன், இது வந்து செமி எவர் கிரீன். அதாவது இதில் வந்து சில ஸ்பீசிஸ் வந்து பார்த்திங்கன்னா எவர் கிரீனாக இருக்கும், சில ஸ்பீசிஸ் மாத்திரம் வெயில் காலத்தில் வந்து இதாகும், இலையில உதிர்க்கும் அது. அதுக்கடுத்து வந்து இதுதான் ஒரு சோலா கிராஸ்லேண்ட் ஈகோ சிஸ்டம்னு சொல்கிறது. Southern hill top evergreen forest. மேலே வந்து வெஸ்டர்ன் காட்ஸோட டாப் ஏரியா பூரா பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இந்த டாப் போர்ஷன் கீழே இருக்கிறது தான் எவர் கிரீன் ஃபாரஸ்ட். அதுக்கடுத்து எங்கெங்கெல்லாம் ரிவர் உற்பத்தி ஆகுதோ அந்த ரிவருக்கு ஒட்டி இருக்கிற சில ஸ்பீசிஸ் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து ஆற்றுப்படுகையில் உள்ள மரங்கள் தான். இந்த மரங்கள் வந்து அந்த மாதிரி ஆற்றுப்படுகையில் மாத்திரம்தான் வரும். அதுக்கு நம்ம வந்து ரிவரைன் ஆர் ரைப்பரியன் ஃபாரஸ்ட்னு சொல்லுவோம் நம்ம. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் புங்கன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த புங்கன் வந்து பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி ஆஃப் ரிவர் ஓரத்தில் புங்கன் மரம் இருக்கும். இதெல்லாம் அது ஒரு riverine species, main riverine species புங்கன். இதில் நீங்கள் படத்தில் பார்க்குறது வந்து புங்கன் தான் அது.
இந்த வெட்டில் அந்த மேலே உள்ள டாப் கிராஸ்லேண்ட் எப்படி இருக்குன்னா இப்படி தான் இருக்கும். இந்த ஒரு நீங்கள் போய் இந்த ஒரு மலை முகட்டில் போய் நீங்கள் தனியாக ஒரு ஆள் நின்னா எப்படி இருக்கும் கொஞ்சம் நினச்சி பாருங்கள். மனசு எப்படி இருக்கும்? அமைதியாக இருக்குமா? கொஞ்சம் நினச்சி பாருங்க. இந்த மாதிரி ஒரு நம்ம வேறொரு உலகத்தில் நம்ம இருந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும் கண்டிப்பாக. நீங்கள் சுற்றி பார்த்தாலும் எந்த இடத்துல பார்த்தாலும் உங்களுக்கு வந்து கிராஸ் லேண்டாக தான் இருக்கும். படுத்து தூங்கிடலாமா? அந்த அளவுக்கு வந்து மனது வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுக்குற ஒரு இது. சரி, இதுதான் வந்து ஒரு மேற்கு தொடர்ச்சி மலை. ஆனால் இமயமலை போன்று வந்து உங்களுக்கு தெரியும் இமயமலையில் எப்படி வந்து ரிவர் உற்பத்தி ஆகுது அப்படின்னா, இமயமலையில் வந்து பனிப்பொழிவு, அது வந்து வருஷத்துக்கு 4 மாதம் வந்து பனிப்பொழிவு இருக்கும். அதுக்கடுத்து வந்து சம்மரில் வந்து வெயிலாகும் போது பனி உருகி அதுக்கடுத்து வந்து ரிவர் வந்து ஃபார்ம் ஆகுது. இன்றைக்கி வந்து கங்கை, பிரம்மபுத்திரா, நம்ம யமுனை, நீலம், சட்லஜ் இதெல்லாம் இருக்குல்ல, அந்த ரிவர் பூரா வந்து பனி உருகி வர்ற தண்ணி தான். ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலையில் அந்த மாதிரி வந்து நம்மளுக்கு வந்து இது கிடையாது. என்னது, வின்டரில் வந்து பனி விழாது. அப்போ இருக்கும்போது எப்படி வந்து இங்கே அங்கே வந்து பனி கட்டி உருகி தண்ணி வருது. அப்போ மேற்கு தொடர்ச்சி மலையில் அந்த மாதிரி இல்லாத பட்சத்தில் இங்கேயும் தண்ணி வருது, அவ்வளவு 8 ரிவர்ஸ் வந்து உற்பத்தி ஆகுது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ அங்கே மாத்திரம் தண்ணி எப்படி வருது, அப்போ இங்கே வாட்டர் எப்படி ப்ரொடக்ஷன் ஆகுது அப்படிங்கிறத நம்ம வந்து கொஞ்சம் சிந்திக்க வேண்டிய விஷயம். பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி நம்ம வந்து என்டையர் அந்த entire Western Ghats top portion வந்து இந்த மாதிரி வந்து சோலா கிராஸ்லேண்ட், இது சோலா, இது கிராஸ்லேண்ட், இதுதான் வந்து சோலை மரங்கள். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் உயரம் இல்லை, என் உயரத்தோட கொஞ்சம் இவ்வளோ உயரம் அதிகமாக இருக்கும், அவ்வளோதான். ஆனால் நீங்கள் அதை பார்க்கும்போது இது என்ன இவ்வளோ சிறுசாக இருக்குது, இது வந்து ஒரு 10 வருஷம் இருக்கும், 15 வருஷம் இருக்குன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஒவ்வொரு மரமும் வந்து கிட்டத்தட்ட 300 வருஷம் 400 வருஷம் வயதான ஒரு மரங்கள். காரணம் வந்து அதான் சோலை மரங்கள். சோலை மரங்கள் வந்து உயரமாக வளராது, குட்டையாகத்தான் வளரும். ஆனால் அதனோட அந்த மெயின் இம்பார்ட்டண்ட் ஃபியூச்சர் என்னென்னா அதனோட வேர் தான். அந்த சோலை மரங்களோட வேர் தான் வந்து மெயின். அதே மாதிரி வந்து அந்த சோலை மரங்கள் வந்து வேலியில் இருக்கும், முகட்டில் வந்து பூரா வந்து இது இருக்கும். பாருங்கள், இதெல்லாம் முகடு பூரா இதாக இருக்கும். இந்த வேலியில் வந்து பூரா வந்து சோலா இருக்கும். அப்போது இந்த ரெண்டுமே இங்கே இருக்கிற கிராஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாதாரண நம்ம ஊரில் இருக்கிற புல் மாதிரி கிடையாது. அங்கே இருக்கிற புல் வந்து வித்தியாசமானது, அதே மாதிரி அங்கே இருக்கிற அந்த சோலை மரங்களும் வித்தியாசமானது. இந்த ரெண்டோட இது என்னென்னா இந்த கிராஸ் ஸ்பீசிஸ் தான் சரி, இந்த சோலை மரங்களாலும் சரி, அதனோட அந்த ரூட் சிஸ்டம் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்ட். இந்த ரூட் சிஸ்டம் வந்து எல்லாமே ஸ்பாஞ்சிங் ரூட் சிஸ்டம். நம்ம வந்து நீங்கள் நினச்சி பாருங்கள், ஒரு நம்ம வீட்டில் வந்து ஸ்பாஞ்ச் இருக்கு இல்லையா, ஸ்பாஞ்சில் வந்து நீங்கள் தண்ணி கீழே இருக்குது, நீங்கள் அந்த ஸ்பாஞ்ச் வச்சு அப்படி இருந்தால் என்ன பண்ணும், தண்ணி என்ன ஆகும், அப்சர்வ் பண்ணிக்கும். அதுக்கடுத்து நீங்கள் போய் புழிஞ்சா தண்ணி வரும், ரைட்டா? அதே மாதிரி இந்த ஸ்பீசிஸோட வேர் இது வந்து மழை காலத்தில் வந்து தண்ணியை சேர்த்து வச்சுக்கிட்டு வெயில் காலத்தில் ஆன உடனே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரிலீஸ் பண்ணும். இமயமலைக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம் நீங்கள் தெரிஞ்சுக்குவாங்க. அங்கே வந்து பனி உருகி தண்ணி வருது, இது மழை காலத்தில் பெஞ்ச மழையை ஈர்த்து கொண்டு வெயில் காலத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ரிலீஸ் பண்ணுது.
சார், சோலைக்காடுகள்ல எந்த மாதிரி என்ன டைப் சார் ட்ரீஸ் இருக்கும்? ட்ரீஸ் பேர் என்ன சார் சோலைக்காடுகள்?
இல்லை இல்லை, சோலை காடுகள்னு பேர். ஆனால் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து மோர் தென் 100 ஸ்பீசிஸ் இருக்குது அதில். அதில் வந்து முக்கியமாக வந்து ரோடோடென்ட்ரான்னு ஒரு ஸ்பீசிஸ் இருக்குது. நீங்கள் வந்து போட்டு பாருங்கள், அந்த ரோடோடென்ட்ரான்லாம் வந்து ஒரு மரம் நம்ம உயரம் தான் இருக்கும், ஆனால் 300-400 வருஷத்துக்குள்ளே இது. அதே மாதிரி வந்து வேரியஸ் ஸ்பீசிஸ், நீங்கள் சோலா ஸ்பீசிஸ்ன்னு நீங்கள் போடுங்க, எல்லா ஸ்பீசிஸும் வரும். எலியா கார்பஸ், முன்ரோனை, அதுக்கடுத்து வந்து டேப்பனிப்புலம், மேக்ரோபோடம், இந்த மாதிரி வந்து ரோடோடென்ட்ரானு, இந்த மாதிரி வேரியஸ் மோர் தென் 100 ஸ்பீசிஸ் இருக்குது. இந்த மரங்கள் எங்கேயுமே கீழே வராது, இங்கே நட்டால் வராது. இதுக்கு அந்த கிளைமேட் இருக்கணும், அந்த எலிவேஷன் இருக்கணும், அந்த மாதிரி தான் வரும் அது. ஸோ நம்ம வெஸ்டர்ன் காட்ஸில் பார்த்தீங்கன்னா எல்லாம் டாப் பூலாம் அப்படி தான் இருக்கும். நீங்கள் நேற்று கூட போன இடத்துல சோலார் ஸ்பீசிஸ் சொல்லியிருப்பீங்களே, காமிச்சிருப்பாங்களே உங்களுக்கு.
சொன்னோம்.
கரியன் சோலா போனீங்களா?
அது உள்ள போக முடியல.
ஆனால் ரோட்டு ஓரத்தில் இருக்குது. நம்ம இது வந்து முக்குருத்திங்க, எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதான் வந்து மடிப்பு மலைகள்னு சொல்கிறது, ஃபோல்டட் மவுண்டெயின்ஸு. நீங்கள் வந்து நல்லா பார்த்தீங்கன்னா இது பூரா புல், ரெண்டுக்கு இதுக்கு நடுவில் இருக்கிறது பூரா வந்து சோலா ஸ்பீசிஸ் இருக்கும். இதுதான் வந்து ஒரு சோலாவோட இது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெவ்வேறு வகையான கலர் இருக்கும். நீங்கள் இது பூன்னு நினச்சிடக்கூடாது யாரும். இது வந்து it is not a flower, இது வந்து லீஃப் தான் இது. ஸோ ஒவ்வொரு மரமும் வந்து ஒவ்வொரு கலர். ஸோ இதுதான் வந்து இப்போ நீங்கள் வந்து நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா வேப்ப மரம்னா ஒரே பச்சையாக இருக்கும், எல்லாமே பச்சையாக தான் இருக்கும். வேப்ப மரம் பச்சையாக இருக்கும், புங்க மரம் பச்சையாக இருக்கும், எல்லாம் பச்சையாக இருக்கும். பட் ஆனால் சோலை காடுகளுக்கு உள்ளே நீங்கள் போனீங்கன்னா, இது மதிகெட்டான் சோலை, நம்ம பேரிச்சம் பரவலியில் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர் கலராக இருக்கும். அவ்வளோ இது உள்ளே நீங்கள் போனீங்கன்னா சூரியனே வெளிச்சமே உள்ளே வராது. அந்த அளவுக்கு ஒவ்வொரு மரமும் குடை மாதிரி இருக்கும். ஒரு மரமும் ஒரு மரம் குடை எப்படியே டச் ஆகி டச் ஆகிருக்கும். அப்போ எப்படி சூரிய ஒளி உள்ளே விழும்? விழாது.
ஸோ இந்த கிராஸ்லேண்ட் நான் சொன்ன மாதிரி வந்து இந்த கிராஸ்லேண்ட் இந்த சோலாவும் வந்து தான் அதனோட அந்த வேரோட அமைப்பு, அது மூலிமா வந்து வாட்டரை வந்து ஃபுல்லாக வந்து தேக்கி ரெயின் கால மழை காலத்தில் தேக்கி வரதை வந்து ரீட்டைன் பண்ணி ரொம்ப வருஷத்துக்கு வச்சு அதுக்கடுத்து வந்து வாட்டரை வந்து ரிலீஸ் பண்ணும். இது மாதிரி வந்து ஒவ்வொரு இடத்துலேருந்து வர்ற தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன ஓடைகள் மாதிரி, சின்ன சின்ன வாய்க்கால் மாதிரி தான் இருக்கும், அங்கேருந்து வரும். இந்த வாய்க்கால்லாம் சேரும்போது உங்களுக்கு வந்து பாருங்கள் எப்படி வருதுன்னு, இங்கே ஒன்று இங்கே ஒன்று, இப்போ பல்வேறு இடத்துலேருந்து வர தண்ணி வரும்போது அது வந்து ஒரு ஸ்ட்ரீம் மாதிரி இதாகும். அதுக்கடுத்து வந்து ஒரு ஸ்ட்ரீம் வந்து ஒரு சின்ன ரிவர் மாதிரி. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம காட்டை விட்டு வெளியே வரும்போது பெரிய ரிவர். நீங்கள் வந்து இன்றைக்கி மேட்டுப்பாளையம் நம்ம வந்து போகிறோம் பவானி ரிவர். ஆனால் அந்த பவானி ரிவருக்குள்ள தண்ணி உற்பத்தி ஆகிறது வந்து இப்படி தான் இருக்கும். எங்கே நம்ம சோலா கிராஸ்லேண்டில் இது வந்து முக்குருத்தி இந்த இடத்துலலாம் நாங்கள்லாம் போயிருக்கிறோம். நம்மளுக்கு ஆச்சரியமாக இருக்கும். சின்ன நம்ம ஊர் வாய்க்காலில் மாதிரி தண்ணி வரும். ஒவ்வொரு வாய்க்காலாக சேர்ந்து சேர்ந்து அதே இது அப்படியே வந்து மேட்டுப்பாளையத்தில் வந்து பார்த்தோன்னா தண்ணி வந்து பெருக்கெடுத்து ஓடும். ஸோ சின்ன சின்ன இதெல்லாம் சேர்ந்து ஒரு ரிவராக வந்து ஸோ இப்படி தான் வந்து வெஸ்டர்ன் காட்ஸில் நீங்கள் வந்து காவேரி உற்பத்தி ஆகிற இடம் வந்து தலைக்காவேரி. நீங்கள் அங்கே போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த காவேரி பாலத்தில் போயிட்டு இது மாதிரி இருக்குன்னு நினச்சி நீங்கள் அங்கே போனீங்கன்னா நீங்கள் ஏமாந்துருவீங்க. அங்கே வந்து எப்படி தலைக்காவேரியில் வந்து ஒரு சின்ன இது அங்கேருந்து தண்ணி வரும். ஆனால் அதே மாதிரி வந்து வேரியஸ் வெஸ்டர்ன் காட்ஸில் தண்ணியெல்லாம் சேர்ந்து தான் இதாகுது. அதே மாதிரி தாமிரபரணி நீங்கள் வந்து அதுக்கு பேர் பூங்குளம்னு ஒரு பேர். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அப்படியே தண்ணி கொப்பு கொப்புன்னு வந்துகிட்டே இருக்கும், அவ்வளோதான். ஆனால் அதிலேருந்து தண்ணி வர ஆரம்பித்து வரும்போது அதுக்கடுத்து பேயாறு, மயிலாறு, காரையாறு, அது மாதிரி வந்து வேரியஸ் சின்ன சின்னது சின்னாறு, சிற்றாறு அப்படின்னு சொல்லி ஒரு 10-15 ரிவர் சின்ன சின்னலாம் சேர்ந்து கடைசியில் வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம பாபநாசம் பக்கத்தில் ரொம்ப பெரிய இதில் தண்ணி கரை உரண்டு போடும். இப்படி தான் வந்து வெஸ்டர்ன் காட்ஸில் வந்து ஆறுகள் வந்து உற்பத்தி ஆகுது.